அரேபிய தீபகற்பத்தில் காணப்படும் ஒரு தனித்துவமான மற்றும் அழகான நாடு ஓமன். இது அதன் இயற்கை அழகு, வளமான கலாச்சாரம் மற்றும் தனித்துவமான வரலாற்றுக்கு பிரபலமானது. இங்கு பல சட்டங்கள் மற்றும் பல்வேறு விதிமுறைகள் உள்ளன. அவற்றைப் பற்றி கேள்விப்பட்டால் நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள். இங்குள்ள மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்காக இந்த விதிமுறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஓமன் உலகம் முழுவதும் அமைதிக்கு பெயர் பெற்ற நாடு. இந்த அற்புதமான நாட்டைப் பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். அதற்கு முன் வீடியோவை லைக் செய்து பகிரவும். ஓமன் ஒரு முஸ்லிம் நாடு. இஸ்லாமிய விதிகள் இங்கு கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும். மேலும் மது விற்பனை மற்றும் பரிமாறுதல் இங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம் அல்லாத சுற்றுலா பயணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹோட்டல்களிலும் சிறப்பு உரிமம் பெற்ற உணவகங்களிலும் மட்டுமே மதுவை பெற முடியும். இந்த விதிகளை மீறும் எவரும் சிறை தண்டனை அல்லது அபராதம் செலுத்த வேண்டி இருக்கும். இந்த நாடு அதன் குடிமக்களுக்கு சிறப்பு வசதிகளை வழங்குகிறது. ஒரு ஓமானி குடிமகன் 18 வயதை அடைந்த பிறகு ஒரு வீட்டை கட்ட வேண்டும். அதற்கான நிலம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இது தவிர ஒரு நபரின் மாத வருமானம் 1000 அமெரிக்க டாலர்களுக்கு குறைவாக இருந்தால், அதாவது 85 அமெரிக்க டாலர்களுக்கு குறைவாக இருந்தால் அவர்களுக்கு இலவச வீடும் வழங்கப்படும். இந்த கொள்கை நாட்டு மக்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்டது. ஓமன் உலகின் பாதுகாப்பான நாடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு குற்றவிகிதம் மிக குறைவு. அதாவது எங்கள் மொழியில் குற்றவிகிதம் பூஜ்ஜியமாகும். திருட்டு, வன்முறை அல்லது வேறு எந்த குற்றமும் ஓமானில் மிகவும் அரிதானது. ஏனெனில் நாட்டில் நிலையான அரசாங்கம், கடுமையான சட்டங்கள் உள்ளன. மேலும் ஓமானிய மக்கள் விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்றவர்கள். அமைதியான இயல்பு இங்கு நிலவுகிறது. சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு பாதுகாப்பான இடம் என்று கூறலாம். ஓமன் மக்கள் வரலாற்று ரீதியாக கப்பல் கட்டுவதில் நிபுணர்களாக இருந்துள்ளனர். இடைக்காலத்தில் ஓமன் மக்கள் இந்திய பெருங்கடலில் பயணித்து மற்ற இடங்களுடன் வர்த்தகம் செய்ய மிகப்பெரிய மற்றும் வலுவான கப்பல்களை கட்டினர். ஓமனின் இந்த பாரம்பரியம் இன்றும் உயிருடன் உள்ளது. இங்குள்ள பாரம்பரிய கப்பல்கள் டோவ்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. ஓமனின் மத்திய பாலைவனம் உலகம் முழுவதும் பிரபலமானது. இந்த பாலைவனம் விண்கல் கற்களின் முக்கிய ஆதாரமாகும். பாலைவனத்தின் வறண்ட திறந்தவெளி வளிமண்டலம் விண்கல்களை பாதுகாப்பதால் விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் விண்கல்களை தேட இங்கு வருகிறார்கள். இங்கு காணப்படும் விண்கல்கள் விண்வெளி ஆராய்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது ஒரு பாலைவன நாடு, ஆனால் இங்கு தண்ணீருக்கு பஞ்சமில்லை. நாட்டின் பொருளாதாரம் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை சார்ந்துள்ளது. ஓமானில் கிடைக்கும் அனைத்து குடிநீர்களும் தூய்மையானவை. இது எந்த வடிகட்டுதலும் இல்லாமல் பயன்படுத்தலாம். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடல் நீர் உப்பு நீக்கும் திட்டத்தின் மூலம் குடிநீராக மாற்றப்பட்டு மக்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதற்காக பெரும் முதலீடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதன் காரணமாக நாட்டில் நீர் விநியோகம் எப்போதும் சீராக உள்ளது.
ஓமானில் முஸ்லிம் மக்கள் தொகை 85 முதல் 88% வரை உள்ளது. இந்துக்கள் மக்கள் தொகையில் 5 முதல் 6%, கிறிஸ்தவர்கள் 4 முதல் 5%, பௌத்தர்கள் 1 முதல் 2%, மற்ற மதத்தினர் 1 முதல் 2% வரை உள்ளனர். இந்த நாட்டின் உள்ளூர் மக்களைத் தவிர இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் மற்றும் பிலிப்பைன்ஸிலிருந்து பலர் வேலைக்கு வருகிறார்கள். இது ஓமனின் கலாச்சாரத்தை மேலும் வளப்படுத்துகிறது. இந்த நாட்டின் சுல்தான் கபூஸ் பின் ஷாஹித் 1970 முதல் 2020 வரை நாட்டை நவீனமயமாக்கினார். 1970இல் அவர் ஆட்சிக்கு வந்தபோது ஓமானில் மருத்துவமனைகள் மற்றும் சாலைகள் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லை. அவர் 40 ஆண்டுகளாக பல நல்ல விஷயங்களை செய்து வருகிறார். இதன் மூலம் ஓமன் உலகின் மிகவும் வளர்ந்த நாடுகளில் ஒன்றாக மாறியுள்ளது. அவரது கொள்கைகள் கல்வி, சுகாதாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்தியுள்ளன. ஓமனின் அதிகாரப்பூர்வ மொழி அரபு. ஆனால் ஆங்கிலம் இங்கு பரவலாக பேசப்பட்டு புரிந்து கொள்ளப்படுகிறது. மேலும் ஆங்கிலம் சிறு வயதிலிருந்தே பள்ளிகளில் கற்பிக்கப்படுகிறது. இந்த மொழி வணிகத்திலும் சுற்றுலாத்துறையிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. சாலைகளில் உள்ள அடையாள பலகைகள் அரபு மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் எழுதப்பட்டுள்ளன. இது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு எளிதாக்குகிறது. ஓமனின் தலைநகரான மஸ்கட் மிகப்பெரிய நகரம். இது பண்டைய வேர்களைக் கொண்ட ஒரு வரலாற்று துறைமுகமாகும். இது கிமு முதல் நூற்றாண்டில் மேற்கில் ஒரு முக்கிய வர்த்தக மையமாக பிரபலமானது. கிழக்கை இணைக்கிறது. பண்டைய காலங்களில் மஸ்கட் உள்ளூர் பழங்குடியினரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. பின்னர் இது பாரசீக, போர்ச்சுகீசிய மற்றும் ஒட்டோமன் அரசுகளால் ஆளப்பட்டது. போர்ச்சுகீசியர்களால் கட்டப்பட்ட அல் ஜலாலி அல்மிரானி கோட்டை இன்னும் மஸ்கட்டின் அடையாளமாக உள்ளது. மஸ்கட் என்ற பெயர் மஸ்கட் என்ற அரபு வார்த்தையிலிருந்து வந்தது. அதாவது மறைக்கப்பட்ட இடம் என்று பொருள். இது ஒரு இயற்கை துறைமுகத்தை குறிக்கிறது. பண்டைய வர்த்தகம் மற்றும் இடம்பெயர்வு மற்றும் நவீன ஆட்சியின் விளைவாக மஸ்கட் வளர்ந்துள்ளது. நகரத்தின் கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பாரம்பரியம் பாதுகாக்கப்படுகிறது. நகரத்தில் நீங்கள் சுல்தான் கபூஸ் கிராண்ட் மசூதியையும் காணலாம். இது அதன் சிறந்த கட்டிடக்கலை பாணியின் சின்னமாகவும் அதன் பிரம்மாண்டமான சரவிளக்குகளுக்கு பிரபலமானதாகவும் உள்ளது. இது தவிர அல் ஆலம் ராயல் அரண்மனை மற்றும் அல் ஜலாலி அல் ராணியின் இரட்டை கோட்டைகள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. மஸ்கட்டில் உள்ள முட்ரா சூக் பஜார் அதன் பாரம்பரிய ஓமானிய கைப்பொருட்களுக்கும் மசாலாக்களுக்கும் பிரபலமானது. வஹீபா சாண்ட்ஸ் மஸ்கட்டிலிருந்து தென்கிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள 12,150 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு பரந்த பாலைவனமாகும். இது 100 மீட்டர் உயரம் வரை அடையக்கூடிய தொன் மணல் திட்டுகளுக்கு பிரபலமானது. இந்த பாலைவனம் பெடோயின் கலாச்சார சாகசங்களுக்கான மையமாகும். இதன் வரலாறு பல நூற்றாண்டுகளாக இங்கு வாழும் பெடோயின் சமூகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது.
சுற்றுலா பயணிகள் அதிகமாக இங்கு ஒட்டக சஃபாரிகளில் அல்லது பாலைவன சஃபாரிகளில் செல்ல விரும்புகிறார்கள். சுற்றுலா பயணிகள் பெடோயின் முகாமில் சிறப்பு அனுபவங்களையும் அனுபவிக்க முடியும். நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் பாரம்பரிய ஓமானிய உணவு மற்றும் காவா பேரிச்சங்களை சாப்பிடுவது ஒரு சிறந்த அனுபவமாகும். இங்கு சுற்றுச்சூழல் இணக்க முகாம்கள் நடத்தப்படுகின்றன. வஹீபா சாண்ட்ஸ் ஓமன் சுற்றுலாவில் ஒரு முக்கிய ஈர்ப்பாகும். இந்த சாகசங்கள் இயற்கை மற்றும் கலாச்சார ஆர்வலர்களை ஈர்க்கும்.
சூரிய அஸ்தமன காட்சிகள் மற்றும் அமைதியான சூழ்நிலையும் புகைப்பட ஆர்வலர்களுக்கு ஏற்ற இடமாகும். வஹிபா சாண்ட்ஸ் ஓமானின் இயற்கை அழகு, பெடோயின் பாரம்பரியத்திற்கு ஒரு உயிருள்ள சான்றாகும். ராஸ் அல் ஜின்ஸ் ஓமானின் சுர்பகுதியில் உள்ள கடலாமை சரணாலயத்திற்கு பிரபலமானது. அரபிக்கடலின் கடற்கரையில் அமைந்துள்ள இந்த சரணாலயம் பச்சை ஆமைகள் உட்பட பல இனங்களுக்கு இனப்பெருக்கம் செய்யும் இடமாகும். மே முதல் செப்டம்பர் வரை ஆயிரக்கணக்கான ஆமைகள் இங்கு முட்டையிட வருகின்றன. இந்த நேரத்தில் உலகின் முன்னணி ஆமை கூடுகட்டும் இடங்களில் ஒன்றாக இந்த பகுதி செய்திகளில் இடம்பெற்றுள்ளது. இந்த பகுதி ஆமை கூடுகட்டும் இடமாக மாறியுள்ளது. 1996ஆம் ஆண்டு ஓமானிய அரசாங்கம் இதை ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்தது. இங்குள்ள அறிவியல் மைய அருங்காட்சியகம் ஆமையின் வாழ்க்கை முறை மற்றும் வாழ்க்கை சுழற்சி பற்றிய பல தகவல்களை வழங்குகிறது. சுற்றுலா பயணிகள் இரவில் ஆமைகள் முட்டையிடுவதை பார்க்க அல்லது புதிதாக பிறந்த ஆமைகள் கடலுக்குள் நுழைவதை பார்க்கச் செல்லலாம். இயற்கை ஆர்வலர்களுக்கு இது ஒரு தனித்துவமான அனுபவம், மேலும் இது வாழ்நாள் முழுவதும் நினைவில் கொள்ள ஒரு நல்ல நினைவாக இருக்கும். ராஸ் அல் ஜின்ஜ் இப்போது ஒரு சுற்றுலா மற்றும் பாதுகாப்பு மையமாகவும் ஓமன் பல்லுயிர் மையமாகவும் உள்ளது. இங்குள்ள அரசாங்கம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மிகுந்த அக்கறையுடனும் அர்ப்பணிப்புடனும் செயல்படுகிறது. அமைதியான கடல் காற்றும் நட்சத்திரங்கள் நிறைந்த வானமும் சுற்றுலா பயணிகளை மயக்குகின்றன. நிஸ்வா கோட்டை. இந்த கோட்டை ஓமானின் நிஸ்வா நகரில் அமைந்துள்ளது. இது 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. நிஸ்வா ஓமானின் தலைநகராக இருந்த 1660 மற்றும் 1670க்கு இடையில் இமாம் சுல்தான் பின் சைஃப் அல் யாரிபியால் இது கட்டப்பட்டது. போர்த்துகீசியர்களுக்கு எதிராக போராடும்போது இந்த பகுதியை பாதுகாக்க இந்த கோட்டை கட்டப்பட்டது. இந்த கோட்டை மிகவும் கவர்ச்சிகரமானது. 30 மீட்டர் உயரமும் 36 மீட்டர் அகலமும் கொண்ட இது விசாலமாக தெரிகிறது. எதிரிகளை கண்காணிக்கவும் ஃபரான்ஸை தாக்கவும் மூலோபாய ரீதியாக கட்டப்பட்ட ஒரு வட்டவடிவ கோபுரத்தை கோட்டை கொண்டுள்ளது. கோட்டையின் தடிமனான சுவர்கள், ரகசிய பாதைகள், கிணறுகள் மற்றும் சிறைச்சாலைகள் இன்றைய சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு அந்த காலத்தின் இராணுவ சக்தியை காட்டுகின்றன. கோட்டையில் உள்ள சில அற்புதமான சிற்பங்கள் மரக்கதவுகள் உட்பட தெரிகின்றன. இது ஓமானிய கட்டிடக்கலையின் அழகை பிரதிபலிக்கும் ஒரு அருங்காட்சியகம் உள்ளது. அங்கு ஓமானிய கலாச்சாரத்தின் ஆயுதங்கள் மற்றும் வரலாற்றுப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. வரலாற்று ரீதியாக யார்பி வம்சத்தின் ஆட்சியின் போது போர்த்துகீசியர்களை தோற்கடிப்பதில் இந்த கோட்டை முக்கிய பங்கு வகித்தது.
இது 19ஆம் நூற்றாண்டில் நிர்வாக மையமாகவும் இருந்தது. நிஸ்வா கோட்டை விழா 2022 முதல் இங்கு நடைபெற்று வருகிறது. இது பாரம்பரிய நடனம், இசை மற்றும் கைவினைப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்படும் ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகும். நிஸ்வா கோட்டை ஓமானின் புகழ்பெற்ற வரலாற்றின் சாட்சியாக நிற்கிறது. இது கலாச்சார பாரம்பரியத்தின் சின்னமாகவும் உள்ளது. இந்த நாடு 39,500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ளது. இருப்பினும் இவ்வளவு பெரிய மற்றும் பரந்த நாட்டில் 5.5 மில்லியன் மக்கள் மட்டுமே வாழ்கின்றனர். ஓமானில் உள்ள நாணயம் ஓமானி ரியால் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஓமானி ரியால் இந்தியாவிலும் பயன்படுத்தப்படுகிறது. இது தோராயமாக 2 ரூபாய்க்கு சமம். இதுதான் ஓமானின் வரலாறு. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்து என்ன? நீங்கள் விரும்பினால் லைக் செய்யவும், மற்றவர்களுடன் பகிரவும். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக எங்கள் DEEP INFO TAMIL சேனலை